அன்பு தமிழ் உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமைப்பெற்ற நானூற்றி நாற்பத்தி ஒன்றாவது திருக்குறளை காணப்போகின்றோம். பெரியாரை துணைக்கோடல் என்பதற்கு அறிவுடைய பெரியோரை நட்பாக்கிக் கொள்ளுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நானூற்றி நாற்பத்தி ஒன்றாவது திருக்குறளை காண்போம். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். அறத்தினை அறிந்த தன்னைவிட மூத்தோரின் நட்பை தேர்ந்து அறிந்து துணையாக கொள்ள வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: அறத்தினை நன்கு அறிந்த தன்னைவிட மூத்தோரின் நட்பை அறிந்து தேர்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் என்பது இந்த திருக்குறளுக்கான பொருளாக அமையப்பட்டுள்ளது. வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.